நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Watermelon வச்சு ஒரு ஐஸ்கிரீம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே க்ரீமியாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக வெறும் 4 பொருளை வச்சு வீட்டிலேயே செய்யலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடைகளில் வாங்கி சாப்பிடாம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செய்ய முடியும். ஐஸ்கிரீம் பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. மழைக்காலமும் வெயில் காலமும் எப்போவுமே ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும். இப்போ எப்படி Watermelon ஐஸ்கிரீம் செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பழத்தில் பாதி பழம் எடுத்து கட் பண்ணி அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டினா தான் இந்த தண்ணி மட்டும் கீழே இருக்கிறத நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் அது ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டேன். அதில் நம்ம வடிகட்டின இந்த ஜூஸை சேர்த்துக்கலாம். ஜூஸை சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரும். இந்த மாதிரி நீங்கள் சீசன்லேயே வாங்கி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டிலையே குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த இது வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா திக்காகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் வேற ஒரு கடாய் வச்சு அதில் பால் அரை லிட்ரு சேர்த்துக்கிறேன். நல்லா திக்கான பாலை அரை லிட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா காய்ச்சிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் பாலை கொதிக்க விடலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கலந்து அதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கைவிடாமல் கலக்கணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். நம்ம கைவிடாமல் கலந்தோம்னா இந்த மாதிரி கட்டி விழாமல் நல்லா வரும். இப்போ திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இதோடு நம்ம திக்கான Watermelon ஜூஸை சேர்த்துக்கிறோம்.
இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காகணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல், அடி பிடிக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போ இதோடு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிறோம். இனிப்புக்கு நான் அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணாலும் நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நல்லா திக்காகி வரணும். இன்னும் நல்லா திக்காகணும். ஆனால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா திக்காகி வந்தோடனே ஆற வச்சுக்கலாம். நம்ம ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் சேர்த்திட்டு மேலே கவர் பண்ணி மேலே ஒரு தட்டு வச்சு ஃப்ரீசரில் ஒரு 3 மணி நேரம் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. இப்போ இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா அடிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து அடிச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், சூப்பராக நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. இப்போ மறுபடியும் பவுலில் சேர்த்துடலாம். அது மேலே Watermelon பீசஸ் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட நீங்கள் நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே பொடியாக கட் பண்ணி கூட நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். மேலே கவர் பண்ணி தட்டு வச்சு மூடி ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், நம்மளுடைய ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக வெறும் 3 பொருள்லேயே ஐஸ்கிரீம் ரெடி ஆயிரும். நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் கூட எதுவுமே சேர்த்த தேவையில்ல. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மேலே நான் கொஞ்சமாக Watermelon பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். நட்ஸும் கட் பண்ணி நம்ம இது மேலே தூவிக்கலாம்.
பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணுமே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். செஞ்சு குட்டீஸ்க்கெலாம் கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.